வணக்கம் நண்பர்களே. இப்போ இந்த annamalai வந்து இப்போ ஒரு 5-6 மந்த் ஆச்சா அந்த தலைவர் பதவி எடுத்து. அப்போ வந்து ஏடிஎம்கே சேரணுன்றதுக்காக தலைவர் பதவி எடுத்தாங்களா இல்லைன்னு இருக்குன்பாங்க. பட் ஆக்சுவலாக ரெண்டு கட்சியும் இல்லாமல் தான் கொண்டு வந்து பார்த்தா 18% ஓட்டு வந்தது. இதுக்கு முன்னாடி முருகன் இருந்த அப்படியே ஏதோ முருகன் கோயிலெலாம் சுற்றிட்டு போய் மந்திரியாக உட்காந்து அப்படி திருப்பி இப்போ மந்திரி என்ன ராஜ்யசபா மூலியமா பெரிய எஃபெக்டிவ் கிடையாது முருகன்லாம். யாரையோ பிடிச்சி மந்திரி ஆயிடுறது அப்படி என்ன. இது வந்து கோஷ்டி பூசல், காங்கிரஸ் மாதிரி கோஷ்டி பூசல் இருக்குது. இதில் போய் annamalai உட்காந்து அவர் போய் ஐபிஎஸ்ஸாக இருந்தவர் கொண்டு வந்து அது விரலுக்கு இருத்த நீர் மாதிரி இருக்குது. இத்தனைக்கும் தமிழ்நாடுன்ற டிஃப்ரெண்ட்டு. அவன் பாஜக கீஜக நம்ம கூட்டணியில் இருந்து அப்போல்லாம் இருந்து எல்லாம் சம்பாதிச்சாலுமே திராவிட கும்பல் திமுக இப்படி தான் சொல்லுவான். இந்த இடத்துல இவங்களுக்கு கொண்டுற போது பேசாமல் 26க்கு விட்டுருக்கணும், 29 முடியும். இதில் என்ன கணக்கு வேண்டி கிடக்கு? இது வந்து எக்ஸம்ஷன் ஸ்டேட்டுன்னு தெரியும், விதி வழக்குன்னு. மற்ற இடம் மாதிரி 3 வருஷத்துக்கு ஒரு மாற்றணும்னு அப்படி பார்த்தா இன்னொரு ஸ்பெல் இருக்குல்ல, கொடுக்க வேண்டியது தானே. அப்போ இங்கே இதெல்லாம் கொண்டுறவே கூடாது. இங்கே வந்து ஒருத்தர் கொண்டு போயிட்டுருக்காரு, இது வரைக்கும் முன்னாடியும் சரி யாரும் பெருசாக பண்ணல, இனிமேல் யாரும் பண்ண போகல. இப்போ நயினார் நாகேந்திரா வந்தனால தான் இருக்கா. அவர் சொல்கிறார் தினகர் அவர்னால தான் வெளில வந்தாங்கிற. அவர் எடப்பாடின்னு சொல்கிறார், எடப்பாடி இருந்தால் எப்படி இது பண்ணுறது? ஸோ நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. ஆக்சுவலாக வந்து சசிகலா போகும்போது எடப்பாடி சரி ஏன்னா அப்போ பொட்டி கரெக்டாக கொடுத்துருக்காரு அந்த நெடுஞ்சாலை இருக்கும்போது அவர் சம்பாதிச்சிருப்பார். அப்போது சரி இவர் வந்து சரிப்பட்டு வர்றாரு போல், தினகர்கிட்ட கொடுத்துட்டு போயிரு அப்புறம் கொடுத்துரு அப்படின்னு நினச்சி அம்மா ஜெயிலுக்கு போயிடுச்சு. அந்த அம்மா இவங்க சொல்கிற சின்னம்மா சசிகலா. அது பார்த்தா அப்படியே வேறு மாதிரி ஆகி போச்சு கதை. இப்போ அவர் வந்துட்டு வெளில ஏதோ சொல்லி வெளில வர்றாரு. கேட்டால் சீமான் கூட்டணி அமையும், விஜய் கூட்டணி அமையும், என்னத்தை இப்போ பற்றி பேசிகிட்டு இருக்கு. அப்போ இதுக்கெல்லாம் கதைக்கு வருவார். அப்படி இருக்கும்போது இவர் வந்து இப்போ ஒன்றும் மந்திரியும் தரல, அகில இந்திய தலைவர் இன்னும் எடுக்கவே இல்லை, பெரிய ஆசிலேஷன் போயிட்டுருக்கு. அவர் எந்த மந்திரி கொடுத்தாலும் வேண்டாங்கிறார், சென்ட்ரல் மந்திரி அது, ஏன்னா நான் இங்கே தான் இருக்க போகிறேன். அப்போ என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரில. இல்லை இப்போ எடப்பாடி இன்னைக்கு நாள் டெல்லி போக போகிறாரு, பேச போகிறாங்க டெல்லியில் வந்து கூட்டணி எல்லாம் ஒன்று சேர்க்கணுன்னு, அது என்ன பண்ண போகிறான்னு இருக்குது. சரி இதெல்லாம் வரட்டும், ஜெயிக்கட்டும், அது எப்படி ஆகட்டும். ஆனால் இவருக்கு என்ன பண்ண, அந்த கோஷ்டி பூசலில் போய் எல்லாம் கும்பல்லாம் போய் இதெல்லாம் என்னமோ அப்படியே இது வரைக்கும் அப்படியே கழட்டி கொண்டு வந்துட்டு பாஜக மேலே போய் annamalai என்ன புகார் சொன்னாங்கன்னு தெரில. அது ஒரு இப்போ 85 கோடி ஒரு டாக்ஸ் போயிட்டு டிஎம்கே கிளப்பினானோ எவன் கிளப்பினான்னு தெரில. அதுக்கு விளக்கம் சொல்லிட்டாரு, இந்த மாதிரி ஏதோ ஒரு நிறுவனம் வச்சுருக்காரு, ஒய்ஃபு சம்பாதிக்கல, தோட்டத்தில் இருக்குது, அதில் வந்து இப்போ இந்த மாதிரி வாங்கிக்க பால் பண்ண வைக்க போன்ற எல்லாமே ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு இன்கம் டேக்ஸ் கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டார். இவன் பல்லாயிரம் கோடி அடிக்கிறான் பாருங்க, போயிடுறான் அங்கங்கே பதுக்கிறான், அதெல்லாம் விட்டான். இது 85 கோடி கணக்கு வச்சுருக்கேன்ட்டார், அது இன்கம் டேக்ஸ் தரேன்னு சொல்லியாச்சு. என்ன அவன் பார்த்தா எல்லாம் அவ்வளவும் ஊழல், திமுக திமுக ரெண்டுமே கூட்டணி தானே, இல்லாட்டி என்ன சொல்கிறது தானே. இது வேண்டாம்னு சொல்லி தான் பார்த்தார் இவர்.
அப்போது சரி வந்து ஒதுங்கின மாதிரி இருந்தேனே. அப்போ அதில் வேறு சில லாபி, அது பிராமின் லாபிங்கிறாங்க என்னமோ தெரியல. அதில் நிர்மலா சீதாராமன்லாம் தனியாக நின்று ஜெயிக்க வைக்கல, மக்கள்கிட்ட போய் திருப்பி திருப்பி ராஜ்யசபா மூலியமாக எடுத்து அந்த அம்மாவுக்கு நீதி மந்திரி அது இது தராங்க, உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போது அவங்க இது பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. யாருமே வந்து மக்கள் மூலியமாக வரணும். நிறைய பேர் சொல்கிறது அதுதான், மக்கள் மூலியமாக வரணும். 2 சொல் 2 சொல் தரலாம், 3 சொல்லும் ஒரு அது என்ன வெல்விஷர் அது வேறு விஷயம். ஆனால் இவங்க போய் அவங்ககிட்ட சொல்கிறாங்களா என்ன, இல்லை யூகம் தான். அப்போ பார்க்கும்போது யார் சொல்கிறா இதில் ஆக்சுவலாக தெரியுதில்லை இப்போது என்ன பர்சன்டேஜ் வாங்குற என்ன இதுன்னு, இது வரைக்கும் யார் வாங்கலை. அப்போ என்ன எடுத்துக்கிறாங்க அமித்ஷா மோடி ஒன்றும் தெரியல. அப்போ இது வரைக்கும் சைலண்டாகவே இருக்குது. இவர் என்ன பண்ண போகிறாரு, இதிலே இருக்க போகிறாரு, தனி கட்சி ஏதோ ஆரம்பிக்க போகிறாரு. அப்படி இருந்திருந்தால் கூடி நேரத்துக்கு தினகரன் கோவிலேருந்து எல்லாம் பழையபடி ஒன்று சேர்ந்திருப்பாங்க, இவர் தலைமையில் ஒரு கூட்டணி வந்துடும். அப்படி இருக்கும்போது நாளைக்கு பாஜக வேணான்றாங்க, திருமாவளவன் கூட அந்த கூட்டணி வரலாம். நம்மளை பாஜக பேனல் இருந்தால் தானே வெளில வரும்போது அப்படி மாறும். 2 திராவிட எதிர்த்து பண்ணலாம். அது எவ்வளோ சீக்கிரம் பண்ண போகிறாரு என்ன, இல்லை இதிலே தொடர்ந்தா இதில் தொடர்ந்தால் ட்ராபேக் இருக்கத்தான் இருக்கும். பாஜக சொல்லுவான் எல்லாரும், அது மீறி வரத்துக்கு கொஞ்சம் லேட்டாகத்தான் ஆகும். விஜய் வந்திருக்க இதில் இந்த மாதிரி ஏதாவது பண்ணால் ஒரு காலத்தில் ஃப்யூச்சரில் வந்து இதை இந்த மாதிரி கட்சியெல்லாம் கூட்டி வரும்போது 2 திராவிடம் ஆட்டோமேட்டிக்காக காலி பண்ணணும் ஃப்யூச்சரில். அப்போ அதுக்கு இப்போவே சைன் பண்ண அந்த மாதிரி பண்ண போகிறாங்க. ஏன்னா இதில் இருந்தால் அவங்க எதாவது தரேன்பாங்க. ஏன்னா இப்போ நயினார் போட்டிருக்கோம், நயினார் வந்து கொஞ்சம் விட்டுருந்தா டிஎம்கேக்கே போயிடுவோம். அப்படி போயிருக்க வேண்டியது இழுத்து பிடிச்சி வச்சுட்டாங்க. ஏன்னா டிஎம்கே வந்தவர் தான். அப்போ இதில் வந்து எப்படி பிரச்சாரம் பண்ணி என்ன பண்ண போகிறா, இவருடைய இது என்ன, இதில் இருந்தால் இல்லை வெளியில் வந்து அழைக்க போகிறாரா, இது காலம் தான் பதில் சொல்லணும். டைம் இருக்குன்னாலும் இப்போ அப்படியே பல கட்சியிலேருந்தும் பாஜக உட்படும் வரும் annamalai. அப்படி வரும்போது அந்த பிளானு அவர் எப்படி ஏர்லெஸ் எடுக்கிறா, இல்லை பால் பானை வச்சு கொடுக்க போகிறேன்றாரு, இதோட முடிச்சுக்க போகிறாரா, அரசியல் நீடிப்பாரா, எதுவுமே விட தெரியாதபடிக்கு தான் இருக்குது. கிணத்துல போட்ட மாதிரி ஒரு ஸ்டாண்டு ஏதாவது ஒன்று வேணும். எப்படி டெல்லி தளம் பண்ண போது இல்லை எப்படி முடிவெடுக்க போகிறாரு, இந்த பலவித இப்ஸ் அண்ட் பட்ஸ் இருக்குது. இதில் என்னென்னா இவர் இருந்திருந்த பொறாம தான் மேல் மேலே வளர்ந்துருவார் அப்படின்னா பிடிச்சி இழுக்கிற மாதிரி தான். காங்கிரஸ் தான் பண்ணும். அது நேஷனல் கட்சியிலெல்லாம் கோஷ்டி பூசல் இருக்கிறது தான். அது காங்கிரஸ் இருக்கிற மாதிரி இதுலேயே ஆகிப்போச்சு. பல கோஷ்டி, பல கோஷ்டி வச்சுட்டு ஒன்றுமே பண்ண முடியாது. காங்கிரஸ் மாதிரி தான் ஆகும். இது எல்லாம் நார்த்தில் எப்படியும் ஜமாளிச்சு வராங்க. இதை தமிழகத்தில் இது ஒரு சபக்கேடு தான். அந்த குழம்பு கொட்டையை மீன் பிடிக்கிற மாதிரி எப்படி annamalai பண்ணாங்களோ annamalai தனியாக பண்ண போகிறாரா, இதுக்கெல்லாம் விட கூடிய சீக்கிரம் வந்து தெரியுமா, பொறுத்தான் பார்க்கணும். பார்ப்போம். நன்றி.